ரெண்டு பிள்ளைகள் போயிட்டு ஆ அது ஒன்றும் எனக்கு அவ்வளோ பிரச்சனை இல்லை. ஆ எங்களுக்கு வந்து இருபது லட்ச ரூபா கொடுத்தாங்க. இருபது லட்ச ரூபா ஒரு நிவாரணம் கொடுக்காங்க, வாங்குறாங்க, அது வேற விஷயம். ஆனால் அதை சொல்ற விதங்கள் வந்து பட்டு கேவலமா இருக்கு. ஆ பிள்ளை உயிரை இருபது லட்சங்கிறது அவங்களுக்கு பெருசா தெரியுது. அந்த பிள்ளை ரெண்டு பிள்ளைகள் உயிர் போயிருக்கு, அது அவங்களுக்கு பெருசா ஒரு ஒரு மனம் வருந்தி ஒரு மனசை வந்து இது பண்ணி வாங்கி சொல்லலை. அது அவ்வளோ கே இருபது லட்சம் வந்து என் அக்கௌண்ட்ல வந்துட்டு எங்கள் வீட்டுக்கார அக்கௌண்ட்ல வந்துட்டுன்னு சொல்றாங்க. ஆ இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு. ஆ பெத்த பிள்ளைக்கு மிஞ்சி எத்தனை லட்சம் என்ன, எத்தனை கோடி வந்தா என்ன, அது நம்மளுக்கு பெருசு கிடையாது. அது ஒண்ணு. இது போக இன்னொரு விஷயம், ஒரு ஒரு அண்ணன் வந்து அவர் தம்பி இறந்து போயிட்டாரா, என் தம்பி வந்து விஜய் சேருக்காக உயிரை கொடுத்துருக்கான், அது தப்பு கிடையாது, ஆ இன்னும் நான் உயிரை கொடுப்பேன். இதெல்லாம் எவ்வளவு பெரிய வார்த்தை இது. இந்த வார்த்தையை விஜய் சார் கேட்டால் கூட ஆ சத்தம் விடுவார் கண்டிப்பா.